வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் சிறுமலையில் சீத்தாக்காய் பிடுங்க வந்திருக்கோம். சீத்தாப்பழம் அது வந்து பார்த்திங்கன்னா விளைஞ்ச காயாக பார்த்து பிடுங்கணும். பிடுங்கி அப்படியே மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாங்கிற மாதிரி பிடுங்கிட்டு இருக்கோம். சீத்தாப்பழம் வந்து சுண்ணாம்பு சத்து நிறைந்ததுனால இப்போ நல்லாவே போகுது திண்டுக்கல் மார்க்கெட்டில். அதே அடிபடாமல் இருக்கிறதுக்கோசரம் இந்த ட்ரையை எடுத்துகிட்டு போய் பிடுங்கி அந்த ட்ரையில் வந்து அடுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அது சிறுமலையில் வந்து மாப்பழம் வாழைன்னு சொல்லி விளையிறது மாதிரி முக்கனி விளையிறதா இருந்தது. இப்போ சீத்தாப்பழம் எலுமிச்சம்பழம் எல்லாமே ஓரளவுக்கு விளையுது. நம்ம தோட்டத்தில் இருந்து பறித்து அதை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி கொண்டு போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 கிலோமீட்ரு வந்து வண்டிக்கு தூக்கிட்டு நடக்கணும். அதுக்கப்புறம் தான் டூ வீலரே போகும். சும்மா இது வீடியோவுக்கோசரம் கொஞ்சம் எடுத்துருக்குது. ஆனால் 2 கிலோமீட்டர் சுத்தமாக நடந்து வண்டியை கொண்டு போகணும். வண்டியை கொண்டு போய் வச்சு கட்டி கொண்டு வரணும். பாதை வந்து ஒத்தையடி பாதை தான்.